ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்க, நானும் என்னுடைய ஃபேமிலியும் லக்கியும் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருந்தங்கள் தருணங்கள் தாங்க. அதாவது எப்படின்னாக்க, நம்ம குழந்தையெல்லாம் வளர்ந்துட்டு ஸ்கூல்லாம் சேர்ந்துட்டு பிறகு நம்ம அம்மா அப்பா வீட்டுக்கு போகிறது ரொம்ப கம்மியாயிடும். அப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே குறைஞ்சிடும். ஸோ நம்ம இந்த டைமில் குழந்தைய ஸ்கூலில் சேர்க்கறதுக்குள்ளே எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிடலாம். நம்ம அப்பா அம்மா அங்கே வந்து நம்ம கேட்கும்போது சில விஷயங்கள் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களே தாத்தா பாட்டி ஆன பிறகு அவங்க பேரனும் பேத்தியும் என்ன கேட்டாலும் செய்வாங்க. அது எத்தனை பேருக்கு உண்மை அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி தான் வந்து லக்கி நான் பீச்சுக்கு போகணும் பீச்சுக்கு போகணுன்ட்டு சென்னையிலேருந்து அவங்க அப்பா கூட பீச்சுக்கு போனதுனால ஊரில் போயிட்டோம் பீச்சுக்கு போகணுன்னு கேட்டார். ஸோ அவங்க தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் என்ன யோசிச்சாங்கன்னா, இங்கே பக்கத்தில் எங்கே தண்ணி போகுதோ அங்கே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணாங்க. அப்படி தான் நாங்கள் வந்த இடம் வந்து நல்லாட்டூர் கோயில். இங்கே வந்து என்னென்னா நம்ம சாமி கும்பிட்றது மட்டுமே இல்லாமல் நல்ல குழந்தைங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற ஒரு இடம் இருக்குது. அதாவது என்னென்னா ஜாலியாக தண்ணி ரொம்ப முக்காமல் கொஞ்சம் ரொம்ப துளியூண்டாக இருக்கிற மாதிரி இங்கே வந்து ஆற்றுல தண்ணி போயிட்டே இருக்குது. இது வந்து பிப்ரவரி மார்ச் மேபி ஒரு சம்டைம்ஸில் ஏப்ரல் வரையுமும் இந்த தண்ணி இருக்கும். இதோங்க இந்த ஆறு தான்.
நஞ்சிட்டு காஞ்சின்னு அப்படியே போக வேண்டியதான்.
ஸோ இது வந்து கொசஸ்தலை ஆறு. இது வந்து நம்ம நல்லாட்டூர் ஆறு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து நீங்கள் சுற்று வட்டாரத்தில் எல்லாருமே இருக்கீங்க அப்படின்னாக்க காணும் உங்களுக்கு கரெக்டாக வாங்க.
பீச்சு பீச்சு
குழந்தைங்க எல்லாருமே வெளியே போகணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வரலாம்.
அம்மா வந்து உட்காராரு. ஏய்
இனி லக்கி எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுறான் அப்படின்றத நீங்கள் வீடியோக்குள்ளே பாருங்கள். ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வெளியே நம்ம நமக்கு பிடிச்சவங்களோட வெளியே வரும்போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே மாதத்தில் ஒரு நாளாவது வெளியே வாங்க. உங்களுடைய சந்தோஷங்கள் எல்லாமே கவலைகள்லாம் மறைஞ்சிட்டு சந்தோஷமாக மாறும்.
சிங் சிக்கா சிங் சிக்கா சிங்.
ஓகேவா?
மா கொஞ்ச நேரம் மேடம்.
வாங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்படி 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 அடி.
ஏய் தண்ணி போதுமா சூப்பரா. இப்படி போயினுக்கு குட்டி குட்டி மீன் இருக்கு. லக்கி இங்க பாரு. இல்லைம்மா தண்ணி ரொம்ப கம்மி தாம்மா.
கம்மி தண்ணி பாதி. மண் எடுக்காதடா, மண் எடுக்காதடா. ஏய்
லக்கி இங்க பாரு. தண்ணி தண்ணி
அங்கெல்லாம் மண் இது சேரு. இப்படி வா, இங்கே தான் ஃப்ரீயாக இருக்கும். இரு, கை கை
போயிட்டா ஓட்டம்மா. ஹைட்டு உழுந்தா கூட இதுவும் இல்லை.
இதோ கையில் இப்படி நீச்சல் அடிக்கிறியா? படுக்க வைக்கிறேன். அடி அடி ஆ, அடி அடி அடி. கை நீட்டு, கை நீட்டு. காலடி காலடி காலடி.
காலடி காலடி டங் டங்கு டங்குன்னு.
ஆ காலடி வதி, ரெண்டு காலை வதி.
நான் தாத்தா மணல். ம் தட்டு டிங் டிக்கி டிங் டிக்கி டிங் டிக்கி டிங் டிங் டிக்கி டிங் த டிஷ். ம் ஜி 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 ஜி. நீச்சல் அடி, நீச்சல் அடி லக்கி. ஏந்துக்கோ ஏந்துக்கோ. ஆ இரு, கை கொடு. இரு இரு இரு. ஆ நீச்சல் அடி அடி.
அடி நீச்சல் அடி. கையா கையை அசகு, கையை அசகு.
ஆ கால் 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 அடி காலடி.
கால் அடி, கால் வதி. இதா கால் அடி.
ஆ நீச்சல் அடி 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 காலடி.
இதில் கே இப்படி அடி இதா இப்படி இப்படின்னு கராத் மாதிரி பண்ணு.
டிங் டிக்கி அடி அடி கை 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 அடி காலடி காலடி. ஆன்ல தான் இருக்கு. ஏய்
நீச்சல் அடி, நீச்சல் அடி. அம்மா போட உக்காரு உக்காரு.
ஏய், அம்மா மேலே மண்ணு போடக்கூடாது. G G G G. ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி ஓடி. ஓ ஓ இப்படி வாழைப்பழத்தோல் வழுக்கி ஊந்துட்டான் தண்ணியில் கூட.
ஆ தலை முழுகக்கூடாது Lucky, தலை முழுகாத விளாடு.
G G G G G G G G G G. ஆ ஐயே.
நீச்சல் அடிச்சுனா போ. கை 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 கால் ஆசுக்கு.
ஆ ஏ ஏ இப்படி தான் எங்கள் அம்மா இவங்க நீச்சல வர இல்லை தான் இருக்கு.
ம்
பத்திரம் வந்துரு வந்துரு வந்துரு. ஆ
அடிக்கிறேன்னு சொல்கிறேன் பாருமா குழந்தா. கை படு படுத்த அடி.
ஆ ஆ பார்த்துக்கினியா?
ஆ கை அசகு, கை அசகு.
கை காலை ஜி வா, நான் நான் இப்போ படுக்க வைக்கிறேன் வா. நீ அந்த வடி அடி வா வா.
உனக்கு தெரியும்ல?
ஆ அம்மாவுக்கு தெரியுமா? சூப்பராக அடிக்குமா?
இதான் ரெண்டு கை இப்படி வச்சுக்கின்னு காலை அசகுன்னு முன்னாடி போவான்ல,
ஏன் உனக்கு தெரியுமா என்ன?
எனக்கு தெரியும். ஆ அப்படி வச்சா நான் முன்னாடி போகலாம் சொல்கிறா.
இப்படி இப்படி
ஆ அப்படி போட்டு போட்டு பார்க்கல நீ. இது போட்டு இறக்குகள் எப்படி இது பண்ணுறான் அதே மாதிரி தான் கை காலை அசைக்கினா போவோம். லக்கி வா, நந்து வா, நந்து வா, என்னண்டு வா, என்னண்டு வா, என்னண்டு வா, என்னண்டு வா.
லக்கி லக்கி எழுந்து எழுந்து வா போ. எழுந்து போ எழுந்து போ லக்கி.
ஓடியா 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 ஓடியா. அடே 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 அடே. கராத் காட்டு, கராத் காட்டு. நீச்சல் அடி, நீச்சல் அடி, நீச்சல் அடி. அடி கையை காலை அசுக்க. ஆ அதே மாதிரி போ, அதே மாதிரி போ. போலாம் போ, போலாம் போ, போலாம் போ. ஆ அதே மாதிரி தான் இப்போ. கால் வதி, கால் அசுக்கு, கால் அசுக்கு.
கிளாஸ் ஏற்றுலாமா? கிளாஸ் ஏற்றுலாமா?
இந்த சம்மர்ல சேர்த்துக்கலாமா? வெயில் காலத்துல கிளாஸுப்பா, நீச்சல் கிளாஸ்.
இவனை ஆ சேர்த்துட்டு வா, கற்றுக்கிட்டோம்.
துப்பே பா.
ஏதோ ஒரு இதில் கட்டி தொங்க விடும்போது
இல்லைம்மா, கிளாஸ்.
ஏ இங்கே வாடா, தாத்தா கிட்ட வந்து போடா.
போ, தாத்தா ஒன்று போயிட்டு
தாத்தா வா, தாத்தா வா, ஓடியா ஓடியா, வாடி வாடியா சவரம் வா வா, ஓடியா ஓடியா, அடிச்சிக்கினே வா, நீச்சல் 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 அடிச்சின்னு வா.
குடிக்கூடாது.
அம்மா போ புடி, அம்மா புடி, அம்மா புடி, போ போ போ.
போப்பா கூட போ, பின்னாடி போப்பா.
ஆ ஒன்றா உட்கார்,
குழந்தை திடீர்னு விழுந்துட்டா ஐயா.
போய் மாட்டான். அம்மா அது வேணாயம்மா, அது வேஸ்ட்டு.
ஆ அது நல்லா இருக்காது கோரை.
இந்த தாத்தா கிட்ட
அது என்னத்துக்கு போனேன்
வேணாயம்மா சுதா. புடி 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 அவனை, புடி அவனை, புடி அவனை.
இந்தா தரமாட்டேன்.
கண்ணுக்கு பட்டுச்சு.
வா, இங்க வா, எழுந்து வா. வாலாக்கி
வாழைக்கு
அப்படி உட்காந்து அங்கெல்லாம் கற்றுக்கிட்டாங்க.
வாடா இங்கே.
வந்துரு வந்துரு வந்துரு, ஏந்து வந்துரு, ஏந்து வா.
நடக்குது பாரு இதுல. முதல்ல உட்காரத்துக்கு பயந்துச்சேன். யாருடா இங்க கொம்பு நட்டு வச்சிருக்குது? எப்படி யாருடா இங்க நட்டு வச்சிருக்குது?
ஹாய் பாய்.
பாய் சொல்லு. ஹாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாப்பா செடி சின்ன செடி.
லக்கி என் லக்கி.
லக்கி அக்கா ஹாய் சொல்லு.
நீச்சல் அடி, நீச்சல் அடி லக்கி, நீச்சல் அடி, நீச்சல் அடி.
கொஞ்சம் அதிகமாக தான் நீச்சல் சொல்லி தர முடியுமாம்மா உனக்கு?
ஆ இதிலே போகிறேன், இதிலே சொல்லி அங்கே சொல்லி கொடுக்கலாம். இதுமா அங்கே சொல்லி கொடுக்கலாம் அருமையாக.
சொல்லிதா சொல்லிதா?
ஆ பாப்பா
ஆ அப்படியா? இப்போ போக முடியல.
பாய்ப்பா. ரசா என்ன பண்ணுறீங்க? ரசா நீ என்ன பண்ணுற?
இந்தா ஏமாடி.
லக்கி நீச்சல் அடி, நீச்சல் அடி, நீச்சல் அடி, நீச்சல் அடி, நீச்சல் அடி. அது போயிட்டு விடு, வேணாம் விடு, வேணாம் விடு. இதோ இங்கே வா, இங்கே வா, ஆயமாக்குது வா, இங்கே வா, ஆயமாக்குது வா. இங்கெல்லாம் சேர்றா. இங்கே வா, இங்கே வா, வா, ஆயம் ஆயம். நீச்சல் அடிக்கிறாங்க. வா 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 வா, நான் கத்துறேன் வா, நீச்சல். இந்தா இந்தா வாங்க, நான் கத்துறேன் வா. அங்கே இங்கே இங்கே நான் கத்துறேன் வா.
ஏய்.